ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு விலையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொல்ல வருவதை நம்பிக்கையோடு கேள், அரை மனதோடு கேட்காதே. முழு மனதோடு இப்பதிவை கேட்டால் நாளைக்கு நீ வேண்டியது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். கழுத்து நெரிக்கும் அளவிற்கு எனக்கு பிரச்சனை இருக்கின்றது அப்பா, என்ன செய்வது என்று புரியவில்லை. குடும்பத்திலும் நிம்மதி இல்லை. ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை வருகிறது. எப்பொழுதும் வாக்குவாதமாக இருக்கின்றது. என்னை என் குடும்பத்தினரே புரிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் நீ புலம்புவதை கண்டேன் தங்கமே. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் தீரும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதல்ல வாழ்க்கை. நடந்ததை மறந்து உன்னை அழ வைத்தவர்களின் முன்பு சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. நீதான் இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாயே, பின்பு எதற்காக இத்தனை மனக்குழப்பம்? உனக்கு துன்பம் வருமே தவிர உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். என்னை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். நன்றாக கவனித்து பார். ஒரு பெரிய புலம்பலுக்கு பின்னும், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின்னும், ஒரு மீள முடியாத விரக்திக்கு பின்னும் பல பேரின் வாழ்க்கை இங்கே புது பொலிவு பெற்றிருக்கின்றது. அதுபோன்று உன் வாழ்க்கையும் புது பொலிவு பெறும். அதற்கு நான் துணை நிற்பேன். உன் மனதில் உள்ள ரகசியங்களையும் நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்களும் உன் வாழ்வில் வருவார்கள். நீ மனதில் பாரங்களை இறக்கி வைக்க அவர்கள் உனக்கு உதவுவார்கள். இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களையே நீ சந்தித்ததால் அந்த நிலை இனி மாறும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிப்பார்கள். நேர்மறை எண்ணத்தினால் பல நல்ல மனிதர்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பாய். விழுந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு எழுந்து விருட்சமாய் நிற்பாய். உன் வாழ்வில் பெரும்பாலான நன்மைகள் இனிமேல் தான் நடக்கப் போகின்றன. என்னை முழுமையாக நம்பிய உன்னை நான் கண் திறந்து பார்த்து விட்டேன். நீ கேட்ட வரம் ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. மனதை ஆனந்தமாக வைத்துக்கொள். நீ எடுக்கும் முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் விரைவாக இனி நடந்து முடியும். துன்பமான வினைகளை அனுபவித்து முடித்து விட்டாய். இனி இன்பம் வரும். நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உன் வாழ்வில் இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தை நீயே கண்கூடாக உணர்வாய். அதுவரை மனதை மகிழ்ச்சியாக வைத்து பொறுமையாக காத்து கொண்டிரு. நீ கேட்டதை நாளையே உன் கையில் ஒப்படைக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.